Welcome to S J Varshini. இப்போது நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து மேடம் பட்டர்ஃப்ளை. மேடம் பட்டர்ஃப்ளை பாருங்கள், ஒன்று கீழே ஒன்று பெருசுமாக இருக்குது. ஹைட், அதனால தான் கேட்ச் பண்ண முடியல. இந்த பாருங்கள், இப்போ பாருங்கள் மேடம் பட்டர்ஃப்ளை. அடுத்து லெமன் குவாட்ஸ். இது வந்து இந்த சமயம் இப்படி இருக்குது. ஒரு லாஸ்ட் இதில் நான் காமிச்சிருப்பேன், இந்த ஒரு இதழுக்கு இந்த ஒரு இதழ் திட்டமாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஃப்யூஸ் ஆகிருக்குது லெமன் குவாட்ஸ். அடுத்தது இவங்க வந்து pink brocade, multi petal pink brocade. அடுத்து இவங்க வந்து கேண்டி ஃப்ளோஸ். இவங்க வந்து கேண்டி ஃப்ளோஸ். இது டபுள் லோட்டஸ், இங்கேயும் பூத்துருக்குறாங்க டபுள் லோட்டஸ். இவங்க வந்து இது ஏற்கனவே பார்த்துட்டோம், நம்ம லாஸ்ட் வீடியோவில் பார்த்துட்டோம். நல்ல டார்க் கலராக இருந்தது. இவங்க கிங் ரான்சம். பூச்சி புழு வந்திருக்கு பாருங்கள். இந்த புழுவை கொன்னா கூட ஏங்க இதை வந்து கொல்றீங்கம்பாங்க. இருங்க, அதுக்குள்ளாரையே தான் இருக்குது. இங்கே பாருங்கள், அந்த இதழெல்லாம் எப்படி சாப்பிட்ருக்கு பார்த்தீங்களா? இன்றைக்கி காலையில் தான் பூத்துருக்குது. இவங்களை இப்படி வந்தால் என்ன பண்ணுறது? இது வந்து பட்டாம்பூச்சி புழுன்னு சொல்கிறாங்க இதையே. இங்கே பாருங்கள். சரி, அப்புறம் வந்து இதை எடுத்து போட்டுடலாம். இவங்க வந்து பிங்க் ப்ரைடு, பிங்க் ப்ரைடு இங்கேயும் வந்திருக்காங்க பாருங்கள், டபுள் லோட்டஸ். அடுத்து இவங்க ரராரி. ரராரி எப்படி இருக்காங்க பார்த்தீங்களா? இவங்க ரராரி இங்கேயும் இருக்காங்க பாருங்கள், பிங்க் ப்ரைடு. என்னடா மூணு மூணாவே வந்துட்டுருக்காங்க. இவங்க சான் ஆண்டோனி. பூ நல்லா பெருசாக இருக்குது, நல்ல ஏரோவாக இருக்குது பாருங்கள், ஊசி ஊசியாக. இவங்க வந்து ஃப்ளாவிசிமா, ஃப்ளாவிசிமா. இந்த பேக் சைடில் இங்கே பாருங்கள் க்ரீன் கலர். நம்ம வந்து ஒரு டூ ஆர் த்ரீ வீடியோஸ்க்கு முன்னாடி போட்டிருப்பேன். அது வந்து இதில் சீடு எடுத்து நான் போட்டு அதுலேருந்து பூ வந்தது. அதனால இந்த க்ரீன் வந்து கிரெயின்ஸ் வந்தது சரியாகவே தெரியல. இப்போ பாருங்கள் இதில் எப்படி இருக்குது தெரியுதுங்களா? இந்த க்ரீன் இதனோட ஸ்ட்ரக்சர் வந்து இது போல் சுருண்டு சுருண்டு வர்றது அதனோடது. சிட்ரினாவை விட இவங்க டார்க் எல்லோங்க, செம்மையான எல்லோ. அடுத்து ஃபேரி ஹார்ட்டு, ஃபேரி ஹார்ட் இங்கே வந்திருக்குறாங்க ஃபேரி ஹார்ட்டு. இவங்க வந்து பிளாக் பிங்க் என்கே. இதில் எக்ஸைட்டிவ் வெரைட்டிஸுங்க, பிளாக் பிங்க் என்கே. இது ஆனால் ஃப்யூஸ் ஆகி வந்திருக்குது. நல்ல ஒரு செம்மையான ஒரு க எல்லாம் இதை பார்த்துட்டு என்கிட்ட கேட்டவங்க நிறைய. இது ப்ரைஸ் வந்து ஹையி, ஸோ இது வந்து சேலுக்கு கிடையாதுங்க.
இவங்க வந்து ஜூனியர் செப்டபிள் லேடி. இவங்க ஒரு க்ரீமியான இங்கிலீஷ் கலரு. ஸோ இதுவும் கிடையாது சேலுக்கு, not for sale. இது என்னுடைய கலெக்ஷனுக்கு வச்சுருக்கேன். அப்புறம் இன்னும் கொஞ்சம் இருக்குது பார்க்கலாம். இவங்க நல்ல ஒரு பேபி பிங்க்குங்க. பார்க்குறதுக்கு உங்களுக்கு எப்படி தெரியும் தெரியல, ஆனால் நல்ல அந்த பேபி சோப்புக்கெல்லாம் காட்டும் போது பேபி பிங்க்குன்னு சொல்லி சொல்லுவோமல்ல, அந்த மாதிரி இருக்குதுங்க. இது நல்ல multi petal இது. அப்புறம் இவங்க பாருங்கள், இது ஒரு ஆரஞ்சு கலர், ஆரஞ்சு கலர் சூப்பரான ஒரு ஆரஞ்சு தெரியுதுங்களா? எப்படி இருக்கு பாருங்கள். இப்போ பாருங்கள், நம்ம லாஸ்ட்டு மொதல் நாள் அன்னைக்கு நான் இதை காமிச்சிருப்பேன். அதை அப்படியே நான் வந்து இந்த வீடியோவில் இன்க்ளூட் பண்ணுறேன், அடுத்த நாள் எடுத்ததையும். இப்போ லெமன் குவாட்ஸ் வந்து கொஞ்சம் ஃபியூஸ் ஆகிருக்கு, சரியாக வரலன்னு சொல்லியிருந்திருக்கேன் இல்லையா, காமிச்சேன் இல்லையா. இப்போ அடுத்த நாள் அந்த சுருங்கி இருந்ததெல்லாம் கொஞ்சம் நல்லாவே விரிஞ்சிருக்கு பாருங்கள். நெக்ஸ்ட் டேக்கு எப்படி இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட் டே இதுவும் இதுலேயே தான் இருக்கும், அட்டாச்சாக இருக்கும். இது பாருங்கள் எப்படி இருக்குங்க பாருங்க, நல்லா எல்லோ. அப்புறம் அப்சரா பாருங்கள், இவங்க வந்து நல்லா பேபி பிங்க்குங்க. அப்படியே இப்போ பாருங்கள், லிட்டரியாக மினு மினு மினுன்னு இருக்கிறாங்க, ஷைனாக இருக்குது. அழகாக பேபி பிங்க்கு, நல்லா ப்ராடாக பெரிய பூ. காற்று செம காற்று. பெட்டல்ஸ் அதை ஃபுல்லாக எடுத்து காற்றுக்கு மடங்கி இருக்குது அப்படியே. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது. அப்புறம் இவங்க பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல கலர், நல்லா டார்க்கு பிங்க்கு, ரெட்டிஷ் பிங்க் இது, நடுவில் எல்லோ கலர். அப்புறம் இவங்க வந்து மினியன் மவுஸ், இவங்க மினியன் மவுஸ் மெஜந்தா பிங்க், இவங்க மினியன் மவுஸ். அப்புறம் இவங்க பார்த்தோம்ல சான் ஆண்டோனி நேற்று கொஞ்சம் குவியலாக இருந்தாங்க, இப்போ நல்லாவே விரிஞ்சிருக்குது. ஃப்ளாவிஸ்மா பாருங்கள், செகண்ட் டேக்கு எப்படி இருக்காங்க. ஃபஸ்ட் டேக்கு இதே இதில் தான் இருக்குது. அதனால தான் இந்த வீடியோ அப்படியே நான் ஃபஸ்ட்டு டேவோ செகண்ட் டேவோ எடுக்கிற பூ எப்படி வருதுன்றதுக்கு ஒரே வீடியோவை நான் கன்வெர்ட் பண்ணியிருக்கிறேன். இங்கே பாருங்கள், இதுக்கு முன்னாடி நமக்கு பார்த்துருப்போம். இப்போ அடுத்த நாள் வரும்போது எப்படி சுருங்கியிருக்கு. இதுதான் இதனுடைய ஸ்ட்ரக்சர், இது ஒரு டிசைன், சரிங்களா. அப்புறம் இவங்க பாருங்கள், இவங்க ரராரி மினு மினு மினுன்னு இருக்குது இவங்களும். இவங்க வந்து மல்டி ஆரஞ்சு, நல்ல பெரிய பூவாக இருக்கும், மல்டி ஆரஞ்சு.
அப்புறம் இவங்கெல்லாம் பாருங்கள், மொட்டு வந்துகிட்டே இருக்குது. அப்புறம் இதில் இன்னும் ஒன்று உங்களுக்கு காட்டணும். அடினியம்ஸில் இங்கே பாருங்கள், இது பூ எப்படி தெரியுதுங்களா? இப்போ இது வந்து நான் வந்து கட்டிங்ஸ் வச்சேங்க. கட்டிங்ஸ் வச்சு தான் நமக்கு இது ஆயிருக்குது. இது வந்து டூ இயர்ஸ் ஆச்சு. இங்கே பாருங்கள், இது கட்டிங்ஸில் வைக்கும்போது நம்ம அந்த விதை சீட் போட்டு முளைக்கும் போது நமக்கு இந்த காடெக்ஸ் வந்து இது போல் இருக்கும் இல்லையா? ஒவ்வொரு காடெக்ஸ் எல்லாம் இது போல் இருக்கும் இல்லையா? இது பாருங்கள், நம்ம கிராஃப்டிங் பண்ணும்போது இதனோட இதுக்கெல்லாம் இருக்கும். மேலே கிராஃப்டிங் பண்ண போர்ஷன் இப்படிலாம் வருது இல்லையா? அது இது வந்து நமக்கு இந்த ஸ்டெம் வந்து கட் பண்ணுறோம் பாருங்கள். இப்போ இது இந்த பிளான்ட் பெரிய பிளான்ட்டு காடெக்ஸ் நல்லா ஃபுல்லாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. இதை கட் பண்ணுறதை எடுத்து ஊனி வைக்கும்போது நமக்கு இந்த இடத்துல இப்படி இருக்குது. இது வந்து நான் பெருசாகவே நான் கட் பண்ணியிருக்கிறேன். இப்போ இது வந்து ஸ்டெம் ப்ரொபகேஷனில் தான் நான் செஞ்சுருக்கிறேன். இதில் பூ வந்திருக்கு பாருங்கள். இதுக்காக தான் வெயிட்டிங்ஸில் இருந்தது இவ்வளோ நாள். நல்லாவே தழைஞ்சு இது பாருங்கள் கெட்டியாயிடுச்சு. நான் வந்து ஸ்டெம் வந்து இந்த அளவுக்குள்ள வச்சுருந்தேன். இப்போ இதுவே வந்து எவ்வளோ ரிங் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இன்னும் ஒன்றும் இருக்குது, இதை பாருங்கள், அதுவும் முட்டு வருது. அந்த நொடி இதுவும் பாருங்கள் எப்படி இருக்குது. Okay okay friends, thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் Sj vershiniக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my video.